அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். ஞான சக்தி பீடத்திலிருந்து உங்கள் ஞான குருஜி. நிறைய பேருக்கு குலதெய்வம் என்றால் என்ன என்று தெரியவில்லை. உலகத்திற்கெல்லாம் தந்தையாக, ஒளியாக, தீபமாக, லிங்க ஸ்வரூபமாக முதல் தெய்வம் என் அப்பன் ஈசன். இந்த சிவபெருமானை குலதெய்வம் தெரியாதவர்கள் வணங்கினால் பல விஷயங்கள் நடக்கும். ஒரு சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து உங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வாருங்கள். உங்கள் குலம் காக்கப்படும். நமது ஞான சக்தி பீடத்தில் மக்கள் சேவையே மகேசன் சேவை என உங்கள் அனைவருக்கும் ஒரு வாழ்வில் ஒரு பகுதியாக நமது கோடி தியானலிங்கம் அமையப் போகிறது. இதில் உங்கள் பெயரை பதிவு செய்து உங்கள் குலதெய்வமாக சிவபெருமானை ஏற்றுக்கொண்டு வழிபட உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் செல்வங்களும் அள்ளித்தர ஒரு கோடி தியானலிங்கம் உருவாகிறது. இப்பொழுதே உங்களுடைய பெயரையும் ஊரையும் உங்களுடைய பெயரில் ஒரு லிங்கமும் பிரதிஷ்டை செய்ய பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த சிவலிங்கத்தையே உங்களுடைய குலதெய்வமாக ஏற்று வழிபடுங்கள். அன்பே சிவம் என்பது போல ஒரு குலத்தை காக்க ஒரு தெய்வம் வேண்டும். அந்த தெய்வம் தெரியாமல் பல குடும்பங்கள் இன்று வாழ்க்கையில் சிக்கி சின்னாபின்னமாகி போகின்றன.
நம்முடைய குலங்கள் தழைத்தோங்க குலதெய்வத்தின் வழிபாடு ரொம்ப முக்கியம். நம் ஈசனை வழிபட்டால் உங்கள் குலங்கள் காக்க, தழைத்தோங்க, விருத்தியடைய உங்களுடைய பெயரில் ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து சாதாரண மக்களும் பயன்பெற வேண்டும் என்று எளிய முறையில் இந்த 1 கோடி தியானலிங்கம் அமைய உள்ளது. வாருங்கள், நமது சேனலை தொடர்பு எண் இருக்கிறது, தொடர்பு கொள்ளுங்கள். இனி குலதெய்வத்தின் கவலையை விட்டு உங்கள் குலங்கள் தழைத்தோங்க ஞான குருஜி தொடர்பு கொள்ளுங்கள். குருவே சரணம். சிவமே தவம், தவமே சிவம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள்.